ஆக்சுவலாக சார், சின்மயி வந்து ஒரு சாதாரண விஷயத்த பப்ளிக்காக பேசல, ஒரு பெரிய கவிஞர் மேலே பப்ளிக்காக ஒரு விஷயம் சொன்னாங்க. அதுக்கப்புறமா பப்ளிக் சப்போர்ட் அப்படிங்கிறத தாண்டி இண்டஸ்ட்ரியிலேருந்தே அவங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் வந்த மாதிரி நம்ம பார்க்கல.
அதான்
ஆனால் இன்னைக்கு கங்கை அமரன் சார் இந்த மேடையில் வந்து உட்கார்ந்துருக்காங்க, சின்மயிக்கு ஒரு ஃபேன்ஸ் மீட் செலிப்ரேஷனுங்கும் போது வந்து உட்கார்ந்துருக்கீங்க அப்படிங்கிறத நான் பெருசாக பார்க்குறேன்.
ரொம்ப பெருசுமா. நான் வந்து இல்லை, இது இவங்க சொன்னாங்க, முந்தா நாள் தான் சொன்னாங்க சின்மயிக்கு இந்த மாதிரி நடத்துகிறோன்னு. நிச்சயமாக நான் அட்டன் பண்ணணும்னு சொல்லி நினச்சி உடனே ஓகே சொன்னேன். நாங்கள் எங்கேப்பா இடம் சொல்லுப்பா வந்துடுறேன் அப்படின்னு. ஏன்னா எதுக்காகன்னு சொன்னால், இவங்க பட்ட கஷ்டம், வாழ்க்கையில் பட்ட கஷ்டம், ஒரு பா பின்னணி பாடகியாக வர்றதுக்குரிய கஷ்டப்பட்டது, அதில் பெரிய ஆளாக வந்தது, அதுக்கப்புறம் நடந்த அசிங்கம், அந்த அசிங்கத்தை வெளியே சொன்ன உடனே அதுக்கு அரசியல் ரீதியாக எதை மாற்றுறாங்களோ எப்படியோ எடுக்காமல் அவங்க உத்தமன் மாதிரியும் இவங்க தப்பு பண்ண மாதிரியும்லாம் க்ரியேட் பண்ணி சொன்ன ஒரு அசிங்கமான சூழ்நிலையில் நம்ம நின்னோம். யாரும் ஹெல்ப்புக்கு அவங்களுக்கு போகல. நான் வந்து டெல்லியில் இந்திய மகளிர் பேரணிக்கு தலைவியாக இருக்கக்கூடிய நம்ம இவங்க தான் வானதி சீனிவாசன் தான் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட சொன்னபோது, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் வந்து சின்மயியை வந்து அந்த கமிட்டியில் தமிழ்நாட்டுக்கு நான் போடுறேன் அப்படின்னாங்க. அதுக்கு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன். அம்மா பொண்ணுக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் வரல, அதனால் அதெல்லாம் போனது போகட்டும். ஆனால் அநியாயத்தை கேட்கறதுக்கு ஒரு பொண்ணு நிற்கிறாளே, அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் எல்லாம் ரெடி. ஒரு உத்தமமான பொண்ணுக்கு நடந்த அநியாயத்தை அவங்க வாயிலிருந்து சொல்லும்போது அதை எடுக்காத சட்டத்தையும் அதை ஆதரவாக இருக்கக்கூடிய கட்சிகளையும் நான் வந்து எதிர்க்கிறேன், நிச்சயமாக எதிர்க்கிறேன், நிச்சயம். ஏன்னா இதை எடுக்க வேண்டிய ஒரு முடிவு, இது எவ்வளோ டிலே ஆனாலும் பரவாயில்ல, அதுக்கு ஒரு முடிவு வரணும் எந்த கேஸுக்கும்.
சார், ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, அது பப்ளிக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ
ஏன்னா கவிஞர் வைரமுத்து அவர்கள் உங்களுடைய நீண்ட கால நண்பர். ஆரம்ப காலகட்டங்கள்ல இளையராஜா சார் வைரமுத்து கூட்டணி அப்படின்னா அது ஒரு வெற்றி கூட்டணியா இருந்தது உங்க குடும்ப.
அதுக்காக அவங்க பண்ணுற தப்பை கேட்காம விட்டுருவோமா? அவர் கூட இருந்தார் அப்படி த ஐயோ அவர் நண்பர், அவரை பற்றியெல்லாம் நீ குறை சொல்லிட்டா அவ்வளோதான் பேச முடியுமா? அநியாயம் நடந்தது நடந்தது தான், உலகத்துக்கு தெரிஞ்சது தான், அசிங்கப்படுத்துறது உண்மை தான். அதுக்கான தண்டனை என்ன விதிக்கப்பட்டிருக்குல்ல, விதிக்கப்பட்டிருக்கிறது. அது பாருங்க, அது என்ன ஆகும் பாருங்க.
இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா சார், உங்களுக்கு ரெண்டுமே ஆண் குழந்தைங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
பெண் குழந்தைங்க இருக்கிற தகப்பனார் கூட யோசிக்காத நிறைய விஷயங்கள். ஏன்னா சின்மயியை ஒரு விஷயம் அந்த ஹராஸ்மெண்ட் பத்தி மீட்டு பத்தி கவிஞர் மேல சொல்லும்போது சின்மயியை தப்பா பேசினாங்க, தே ஓன்னு நிறைய கெட்ட வார்த்தைகள் கமெண்ட்ல பார்க்க முடிஞ்சது.
அதான் சொல்ல சார்.
ஆனா நீங்க ரெண்டு ஆம்பளை பிள்ளைக்கு அப்பாவா இருந்தா கூட, உங்களுடைய ந- நெருங்கிய நண்பரா இருந்தா கூட எப்படி சின்மயிக்கு சப்போர்ட் பண்றீங்க சார்? அப்ப சொல்லல, லேட்டா சொன்னாங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசுறாங்கல்ல, அதை நீங்க எப்படி நம்புறீங்க சின்மயியை?
ஏம்மா இல்லாதெல்லாம் நீ